அன்பர்களே, மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் சித்திரை திருவிழா 8ஆம் நாள் இன்று. மீனாட்சி அம்பிகை மதுரையில் குயிலாகவும், இமயத்தில் மயிலாகவும், சிதம்பரத்தில் ஞான சூரியனாகவும், திருவாரூரில் அன்னமாகவும் விளங்குகிறார். குயிலாய் இருக்கும் கடம்பாடவியல் என அபிராமி அந்தாதி குறிப்பிடுகிறது. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலில் 5 சபைகளும் உள்ளன. திருவாதிரை அன்று 5 நடராஜருக்கும் 100 கால் மண்டபத்தில் அபிஷேகம் நடைபெறும். வெள்ளியம்பல நடராஜ பஞ்ச சபைகளில் பெரிய வடிவமாகும். சிவனது இடபாகத்தை இங்கே தரிசிக்கலாம். வெள்ளியம்பல நடராஜருக்கு சாம்பிராணி தைலம் மட்டும் அபிஷேகம் செய்யப்படும். இன்று 8ஆம் நாள் விழாவில் நடராஜர் சபாபதி புறப்பாடாகி சுவாமி 2ஆம் பிரகாரம் சுற்றி வந்து கொடிமரம் முன்பாக ஊடல் லீலை நடைபெறும். சிவபெருமான் மீது மீனாட்சி கொண்ட ஊடலை திருவூடல் எனப்படுகிறது. சுந்தரமூர்த்தி நாயனாரின் திருவுருவம் எடுத்து வரப்பெற்று இறைவன் முன் நிறுத்தி பரிவட்டம் கட்டியவுடன் ஓதுவார்கள் சில தேவார பாடல்களை பாடுவர். பின் சிவகாமி அன்னையின் முன் சில தேவார பாடல்களை பாடுவர். இவ்வாறு சுந்தரர் தலையிட்டு திருவூடலை தீர்த்து வைப்பார். திருவிளையாடல் கண்டால் மறு ஊடல் இல்லை என்பது பழமொழி. ஊடல் என்பது வாழ்க்கையின் ஓர் அங்கம் என்பதும் பின்னர் கூடல் நிகழ்வதும் நம் தமிழ் பண்புகள் என்பதை இந்த விழா நிகழ்வு உணர்த்துகிறது. இதன் பின் காலை 10 மணி அளவில் ஸ்ரீ சுந்தரேஸ்வரரும் மீனாட்சியும் தங்க பல்லக்கில் கீழே சித்திரை திண்டுக்கல் ரோடு தெற்கு ஆவணி மூல வீதி வழியாக மேல மாசியில் உள்ள கட்டுச்செட்டி மண்டபத்தில் தங்கி பிற்பகல் 3 மணிக்கு புறப்பாடாகி கோவிலுக்கு திரும்புவர். நாம் 8 குணங்களை கொண்டுள்ளோம். பிறவயத்தநாதல், அழுக்கு உடம்பு, குறை உணர்வு, பாசங்களுக்கு கட்டுப்படுதல், அருளற்ற உள்ளம், கற்றே தெளிதல், அற்ப ஆற்றல், கற்றுண்ட இன்பமுடைமை ஆகிய குணங்கள் கொண்டுள்ளோம். ஆனால் இறைவனோ தன்வயத்தனாதல், தூய உடம்பினன், இயற்கை உணர்வினன், இயல்பாகவே பாசங்களில் நீங்குதல், பேர் அருள் உடைமை, முற்றும் உணர்தல், முடிவிலா ஆற்றல், வரம்பில் இன்பம் ஆகிய குணங்களை கொண்டுள்ளார். இவற்றை விளக்கவே 8ஆம் திருநாளானது அமைகிறது.
இந்த நாளில் முக்கிய நிகழ்வு ஸ்ரீ மீனாட்சியம்மன் பட்டாபிஷேகம். நாட்டிலும் வீட்டிலும் பெண்களுக்கு முன்னுரிமை கொடுப்பதை நம் சமயம் பறைசாற்றும் வகையில் இந்த விழா நடைபெறுகிறது. மதுரை நகரை மீனாட்சி ஆள்கிறாள். உலக வரலாற்றில் எந்த ஒரு பெண் தெய்வமும் இப்படி ஒரு சிறப்பை பெற்றதில்லை. அம்மன் சன்னதி ஆறுகால் பீடத்தில் மீனாட்சியம்மன் எழுந்து அருளி அமர்த்தப்படுகிறாள். வேப்பம்பூ மாலை ராயர் கிரீடமும் அணிவித்து இரத்தின கற்கள் பதித்த செங்கோல் வழங்கி மதுரையின் அரசியாக பட்டாபிஷேகம் செய்விக்கப்படுகிறது. இதனை திருவிளையாடல் மிக சிறப்பாக குறிப்பிடுகிறது. முடிசூட்டியதும் வெள்ளி சிம்மாசனத்தில் மாசி வீதிகளில் திருக்காட்சி தருவார். பெண்ணிற்கு பெருமை சேர்க்கும் இந்த விழாவில் நாமும் கலந்து கொண்டு பேரருள் பெறுவோமாக. ஆடக மதுரை அரசை போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, ஷியாமளா பீடநிலையே ஜெகதம்பிகே.